Grace Tabernacle apostolic church. உள்ளான மனிதன். புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனதின் எண்ணங்களை அறிந்தவர். இன்றைய தியான வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். தியானம். குறிப்பிட்ட ஊரொன்றிலே தொழில்நுட்ப நிபுணராக பணியாற்றும்படி ஒரு சொந்த ஸ்தாபனத்தை ஆரம்பித்த மனிதனானவன் தன்னுடைய பெயரும் அனுபவமும் பட்டப்படிப்புகளும் அந்த ஊராருக்கு அறிவிக்கும்படிக்கு பல விளம்பரங்களை செய்து வந்தான். சில மாதங்கள் கடந்து சென்ற பின்னர் அவன் ஊரார் மத்தியிலே நன்கு அறிமுகமானான். அவனையும் அவனுடைய ஸ்தாபனத்தின் அலுவல்களை குறித்தும் அநேகர் அறிந்து கொண்டார்கள். எந்த நோக்கத்திற்காக அவன் விளம்பரங்களை செய்தானோ அதன் பலனை அடைந்து கொண்டான். அதுபோலவே தன்னை விசுவாசி என்று அழைக்கின்ற ஒரு மனிதனானவன் மனிதர்கள் காண வேண்டுமென்று வாரந்தோறும் உபவாசித்து தன்னை காண்பவர்கள் இவன் ஆவிக்குரியவன் என்று சொல்ல வேண்டுமென்ற எண்ணமுடையவர்களாக இருந்தால் அவனுடைய நோக்கத்தின் பலனையே அவன் அடைந்து கொள்வானே அல்லாமல் தேவனிடத்தில் அவனுக்கு பலன் இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு விளம்பரம் அல்ல. வெளிவசமான வாழ்க்கையைக் கண்டு மற்றைய மனிதர்கள் நம்மை புகழ்ந்து பேசலாம். ஆனால் இருதயங்களை ஆராய்ந்தறிகின்றவர் மனிதர்களுடைய மனதின் எண்ணங்களை தூரத்திலிருந்து அறிகின்றார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவை பின்பற்றும் வாழ்க்கை, அவர் காட்டிய வழியிலே செல்லும் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு அவருடைய சிந்தையை தரித்து கொள்ள வேண்டும். மனத்தாழ்மையும் கீழ்ப்படிவும் அவசியமானது. ஒரு விசுவாசியானவன் உபவாசிப்பதால் தன்னை மற்றவனை விட மேன்மையானவன் என்று எண்ணுவானாக இருந்தால் அவன் தேவ ஆலயத்தை விட்டு செல்லும் போது தேவனுடைய பார்வையிலே அவன் நீதிமானாக இருக்க மாட்டான். அவன் அடையும் பலன் அவனுடைய மேட்டிமையான கண்களே. எனவே நாம் உபவாசிக்கும் போது நோக்கமற்றவர்களாக மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படி சோகமடைந்தவர்களைப் போல மற்றவர்கள் முன்பாக நம்மை காண்பிக்காமல் உபவாச நாட்களிலே தேவ சமூகத்திலே இருந்து ஜெபிக்கின்றவர்களாகவும் வேத வசனங்களை தியானித்து அதன் வெளிச்சத்திலே நம்மை ஆராய்ந்து அறிந்து தேவனிடத்தில் கிட்டி சேர்கின்றவர்களாகவும் காணப்பட வேண்டும். நம்முடைய மனத்தாழ்மையை காணும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் வெளியரங்கமாக பலனளிப்பார். ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் இருக்கின்ற பிதாவே, என் இருதயம் உமக்கு முன்பாக ஏற்புடையதாக இருக்கும்படிக்கு நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பித்து அதிலே நடக்க எனக்கு உதவி செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 7ஆம் வசனம் வரை.